ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மூலிகைகளையும் ஒவ்வொரு மரங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மரங்களுடைய அடையாளங்களையும் அது இலை, ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு இலை எப்படி இருக்கும், ஒவ்வொரு பேருக்கு வந்து ஒவ்வொரு மரமும் அதனுடைய இலை, அது காய், குஞ்சு எப்படி இருக்குங்கிற அடையாளங்கள் நம்ம பார்ப்போம். மரத்தோட அடையாளத்தை பார்த்தாலே நம்ம அந்த மரம் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். முதல் அந்த மரத்தோட பேர், அந்த மரத்தோட இலை அடையாளம் இதில் நம்ம பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வைக்கும்போது நம்ம இந்தந்த மருத்துவத்துக்காக இந்தந்த மரம் இங்கே இருக்குன்னு நம்ம அடையாளம் அந்த மரத்தை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குறது எட்டி மரம். எட்டி மரம் சனி பகவானுக்குரியது, காளிக்குரியது, காளிக்கு ஏற்றது, சனிக்குரியது எட்டி. இது காஞ்சேரின்னு சொல்லுவாங்க, காஞ்சேரி மரம்னு சொல்லுவாங்க. காஞ்சேரி இதனோட எட்டி பழத்தை காஞ்சேரி பழம்னு சொல்லுவாங்க. எட்டி இலை நல்லா பொங்கலை மாதிரியே இருக்கும். இந்த கருக்க என்னது அந்த பொரித்தத்தா இலையினுடைய வடிவத்தில் அது இருக்கும். எட்டி காளிக்கு உகந்தது. காளி கோயிலில் இதை வச்சாவே காளி அருள் முழுமையாக இருக்கும். காளி கோயில் முன்னால் இதை நம்ம தலை விருட்சமாக அந்த எட்டி மரத்தை வைக்கலாம். எட்டி மரம் இதில் வந்து சனி பகவானுக்கும் வைப்பாங்க. காளிக்கு உகந்த ரொம்ப தெய்வீகமான இஷ்டமான மரம் இது. உக்கிரமான மரம். உக்கிரத்துக்கும் ஒரு இதுக்கும் இது இதானது. இதை பற்றி மரம் வளர்ந்துக்கிருக்கு. பழம் நல்லா சிவப்பாக பழுக்கும். உள்ள விதை வந்து வட்டமாக இருக்கும். அது வந்து விஷத்தை நீக்க, சகல விஷத்தையும் நீக்கக்கூடியது. பாம்பு விஷம், சர்வநாக விஷத்தையும் அழிக்கக்கூடியது இது. இந்த இதில் வந்து ஒரு மருந்தெல்லாம் சொல்லுவாங்க சித்தர் வழியில். இந்த எட்டி விதையில எடுத்து அதை முறையாக சுத்தி பண்ணி அதில் ஒரு மருந்து செஞ்சு 41 நாள் சாப்பிட்டா நம்ம உடம்பே எந்த விஷமும் நம்ம தீண்டினாலும் அந்த விஷம் அழிஞ்சிரும். நம்ம உடம்புல எந்த விஷமும் ஏறாது. பாம்பே இதுனாலும் ஏறாத அளவுக்கு இதில் ஒரு மருந்து சொல்லியிருக்காங்க. இதனோட மருந்து அந்த எட்டி விதையில எடுத்து அதை முறைப்படி குரு முறைப்படி அதை செஞ்சு நம்ம சாப்பிடும்போது குரு ஆலோசனை சாப்பிடணும். சாப்பிடும்போது உடம்புல வந்து இருக்கக்கூடிய நச்சு இதுக, தோல் சம்பந்தமான வியாதிகள், விஷ சம்பந்தப்பட்டது அனைத்து நீங்கும். அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான காளிக்குரிய மரம் இந்த எட்டி மரம். இந்த தெய்வீகமான அபூர்வமான அரிதான மரங்களை விதைகளை எடுத்து நம்ம முறைப்படி பயன்படுத்தி அதை நம்முடைய வருங்கால தலைமுறைகளுக்கு இதனுடைய பெருமைகளை நாம் சொல்லுவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.